உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஸோ பாண்டியன் குடும்பத்தில் சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் வீட்டில் ஒருத்தர் விடாமல் எல்லார் பேரையும் கம்ப்ளைண்ட்டில் கொடுத்து எல்லாருமே போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கிற நேரத்தில் அங்கே மீனா மட்டும் இல்லை அப்படிங்கிறது வந்துட்டு செந்திலுக்கு ஒரு மாதிரியே இருக்குது. ஸோ இந்த விஷயம் தெரியுமா தெரியாதா, இல்லை அங்கேயும் போலீஸ் போயிருப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சந்தேகத்திலே ஃபோன் பண்ணி கேட்கும்போது அங்கே வந்து ஏற்கனவே செந்திலுக்கும் மீனாக்கும் அங்கே சண்டை அப்படிங்கும்போது அவங்க அந்த கோவத்தில் தான் பேசுகிறாங்க அப்படிங்கிறது செந்திலுக்கு புரிய வருது. ஏன் மீனா, அங்கே எதுவும் போலீஸ் எதுவும் வந்து உன்னை பார்த்தாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. போலீஸா, என்ன பார்க்க எதுக்குங்க அவங்க வர போகிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை மீனா, இது மாதிரி எங்கள் எல்லாருமே கொண்டு வந்து ஸ்டேஷனில் உட்கார வச்சுட்டாங்க அப்படின்னு சொன்னோன்னே, எதுக்குங்க, எதுக்காக யார் அப்படி கொண்டுட்டு வராங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இந்த மாதிரி தங்கமயில் வீட்டில் தான் வந்துட்டு எல்லார் மேலேயும் கம்ப்ளைண்ட் கொடுத்து கூட்டிகிட்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொன்ன உடனே அதுக்குள்ளே போலீஸ் வந்து, இங்கே பாருங்க, உங்களை யார் ஃபோன்லாம் பேசுறதுக்கு அலோவ் பண்ண சொன்னது, ஃபோன்லாம் பேசக்கூடாது அப்படின்னு சொன்ன உடனே சாரி மேடம் அப்படின்னு சொல்லிடுறாரு. உடனே மீனா இருந்துட்டு, நீங்கள் அங்கேயே இருங்க, நான் வரேன் கிளம்பி அப்படின்னு சொல்லி அவங்க மொபைலை கட் பண்ணிடுறாங்க. ஸோ இதுக்கப்புறமா அவங்களுக்கு தோன்ற விஷயம் என்னென்னா, நம்ம பேரை மட்டும் அங்கே கொடுக்கலையா, இல்லை நம்மளை தேடி எதுக்காக போலீஸ் வரலை, அப்போது நமக்கு எல்லா விஷயமும் தெரியும், நம்ம வந்து அங்கே சொல்ல மாட்டோம் அப்படிங்கிறனால எதுவும் அவங்க அப்படி பண்ணியிருக்காங்களா என்ன ஏதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு, அப்படியே இருந்தாலும் வீட்டுக்கு ஒரு விஷயம் அப்படின்னு நடக்கும்போது நான் எப்படி பார்த்துட்டு சும்மா இருப்பேன்னு அவங்க நினச்சாங்க, இதோ பேசிக்கிறேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அங்கேருந்து கிளம்புறாங்க. கிளம்பி நேராக வந்துட்டு ஸ்டேஷனுக்கு வர வழியிலே வந்துட்டு பார்த்தா இவங்களுக்கு திடீர்னு ஒரு யோசனை தோணுது. ஸோ அவங்களோட யோசனையின் மூலமாக எப்படி ஒரு தக்க ஒரு ஆதாரத்தை கொண்டு போய் அங்கே நிரூபித்து அங்கே எல்லா விஷயத்தையும் எடுத்து சொல்கிறாங்க அப்படிங்கிறத பற்றின சின்ன ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோவில் இப்போ நம்ம பார்க்கலாம். ஸோ ஸ்டேஷனை பொறுத்த வரைக்கும் தங்கமயில் இதில் சம்மந்தப்பட்டிருக்காங்க அப்படிங்கும்போது அவங்களோட ஸ்டேட்மெண்ட் வேணும், அவங்க நேரில் வரணும் அப்படின்னு சொல்லும்போதுமே நேரில் வந்தால் எப்படியா இருந்தாலும் அவள் வந்து நம்ம தான் எல்லா விஷயமும் பண்ணியிருக்கோம்னு சொல்லி அவள் உண்மையை சொன்னாலும் சொல்லிடுவா அப்படின்னு சொல்லி அவங்க அப்பாவும் அம்மாவும் முடிவெடுத்து, மேடம் மேடம் அதெல்லாம் வேணாம் மேடம், நான் வேணால் போய் அவகிட்ட முன்னாடி போய் சமாதானப்படுத்துகிறேன், அவள் ரொம்ப பயந்து போவா, அதனால் நான் போய் பேசுகிறேன், நீங்கள் பின்னாடியே கொஞ்சம் நேரம் கழிச்சு வேணால் அனுப்பி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்காக சொல்லிக் கொடுத்து அவங்க கேட்டுருவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தில் இவங்க இங்கேருந்து கிளம்பி வீட்டுக்கு போகிறாங்க. ஸோ இந்த கேப்பில் இவங்க வீட்டுக்கு போகிறதுக்குள்ளாரையே மீனா என்ன பண்ணிடுறாங்கன்னா மயிலுக்கு கரெக்டாக கால் பண்ணிடுறாங்க. ஸோ கால் பண்ணி அவங்க வந்துட்டு இந்த விஷயத்தெல்லாம் தங்க மயிலுக்கு சொல்லும்போது அவங்களுக்கு இன்னமுமே ஆச்சரியமாகுது. ஸோ ரொம்ப அதிர்ச்சியும் கூட வருது. ஐயோ அம்மா இப்பயும் இந்த மாதிரி வேலை பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லும்போது, ஏன் இந்த விஷயம்லாம் உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை மீனா, சத்தியமாக எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது எப்படிங்க உங்கள் வீட்டிலேருந்து வந்து தான் கம்ப்ளைண்ட் பண்ணி எல்லாரையும் கொண்டு வந்து இங்கே ஸ்டேஷனில் வச்சிருக்காங்க, உங்களுக்கு இந்த விஷயமே தெரியாதுன்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொன்ன உடனே, இல்லை மீனா, எங்கள் வீட்டுக்கு டைவர்ஸ் நோட்டீஸ் வந்துச்சு, அதை பார்த்தோன்னே நான் மயங்கிட்டேன், அதுக்கப்புறமா என்னை உட்கார வச்சுட்டு வான்னு சொல்லி அப்பாவை கூட்டிகிட்டு அம்மா போணுச்சு, ஆனால் இங்கே தான் போயிருப்பாங்கன்னு எனக்கு சத்தியமாக தெரியாது மீனா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மயிலக்கா வேண்டாம், நீங்கள் இந்த வாட்டியும் ஏதோ ட்ராமா போடுறீங்களோன்னு எனக்கே தோணுது, இத்தனை நாள் உங்களுக்கு நான் சப்போர்ட் பண்ணி தானே பேசினேன், உங்கள் எல்லா விஷயத்தையும் நான் வீட்டில் மறைச்சி உங்களுக்காக தானே நின்னேன், ஆனால் இப்போ இந்த விஷயம் தெரியாதுன்னு என்கிட்டயே நீங்கள் நடிக்க ஆரம்பிச்சிட்டிங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க திட்டிட்டு, நான் நீ எங்கே இருக்க மீனா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, வேறு என்ன பண்ண சொல்கிறீங்க, குடும்பத்தில் இருக்க எல்லாரும் ஸ்டேஷனில் இருக்கும்போது என்னை ஆஃபீஸில் உட்காந்துட்டு இருக்க சொல்கிறீங்களா, அதனால் நான் ஸ்டேஷனுக்கு தான் போயிட்டுருக்கேன், வைங்க முதல்ல ஃபோனை அப்படின்னு சொல்லிட்டு இவங்க நேராக ஸ்டேஷனுக்கு வந்துடுறாங்க. ஸோ இவங்க ஸ்டேஷனுக்கு வர்றதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தா அவங்க கோமதி அம்மாவோட அண்ணன் அவங்க ரெண்டு பேருமே வந்துட்டு ஸ்டேஷனுக்கு வந்துடுறாங்க. இதை பார்த்ததுமே பாண்டியனுக்கு என்ன தோணுதுன்னா, இந்த சக்திவேல் தானே வந்துட்டு அப்போவே சொன்னான், இங்கே நின்று பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறது எல்லாத்து மேலேயும் போய் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணுமான்னு சொல்லி அவன் தானே சொன்னான். அப்போ அதை மனசில் வச்சுட்டு தான் இவன் வந்திருக்கானோ, இருக்கிறாங்க இன்ஸ்பெக்டர் எனக்கு தெரிஞ்சவங்க தான், நான் கூட சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் இவன் சொன்னானே அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு இன்னும் அவங்கள பார்த்தோன்னே கோவம் வருது. ஆனால் அங்கே நடந்ததே அதுக்கு எதிர்மாறாக நடந்து இவங்க ரெண்டு பேர்கிட்டையுமே போய் ராஜி போய் அவங்க அப்பாவை கட்டி பிடிச்சிட்டு அழுக ஆரம்பிச்சிடுறாங்க, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ முத்துவேல் இந்த இடத்துல வந்து ராஜியை கட்டி பிடிச்சிட்டு நான் வந்துட்டேன்லம்மா பயப்படாத அப்படின்னு சொல்லி ஆறுதல் சொல்லிட்டு இருக்கும்போது சக்திவேல் போயிட்டு கோமதி கிட்ட போய் அப்படி பேச போகிறாரு. ஸோ கோமதி அம்மா அழுக ஆரம்பிக்கும் போது அப்படியே கையை பிடிச்சிட்டு நீ எதுவும் கவலைப்படாத கோமதி, அதான் நாங்கள் வந்துட்டோம்ல அப்படின்னு சொல்லும்போது அண்ணன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ஒரு சைடு அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. இதெல்லாம் மொத்த குடும்பமாக பார்க்கும்போது அவங்களுக்கு ஆச்சரியமாக தான் இருக்குது. இருந்தாலும் பாண்டியனுக்கு மட்டும் கொஞ்சம் சந்தேகம் இருக்குது, இவனுங்க நிஜமாவே வந்திருக்கானுங்களா இல்லை இது இந்த அந்த சைடு சொல்லி கொடுத்துட்டு இந்த சைடு வந்து நடிக்கிறானுங்களான்னு புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு மாதிரி யோசனையிலே இருக்கார். ஸோ இந்த டைமில் மீனாவும் கரெக்டாக உள்ளே வந்துடுறாங்க. வந்த உடனே எல்லாருமே போயிட்டு மீனா மீனான்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போது அங்கே ஸ்டேஷனில் ஒரு கூச்சல் அந்த சவுண்டெல்லாம் கேட்டுட்டு இருக்கும்போது இன்ஸ்பெக்டர் வந்துடுறாங்க. ஐயோ என்ன உங்கள் குடும்பத்தோட பெரிய ரோதனையாக போயிடுச்சு, எதுக்கு இவ்வளோ பேர் சேர்ந்து நிற்கிறீங்க, நாங்கள் இவங்களை மட்டும் தானே கூட்டிகிட்டு வந்தோம், நீங்களே யார் அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே உடனே மீனா சொல்கிறாங்க, மேடம் வீட்டில் இருக்க எல்லார் மேலேயும் தானே கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கன்னு சொன்னீங்க, எதுக்கு என்ன மட்டும் விட்டீங்க, என் பேர் அவங்க சொல்லலையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உன் பேர் என்னம்மா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே என் பேர் மீனா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதில் பார்க்கும்போது ஆமாம் மீனா இல்லையே செந்தில் தான் இருக்க, மீனான்ற பேர் அவங்க சொல்லவே இல்லையம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது எப்படி மேடம், வீட்டில் இருக்க எல்லாருமே கொடுமைப்படுத்தினதா என் புருஷன் பேர் வரைக்கும் சொல்லியிருக்காங்க, என் பேரை மட்டும் அவங்க சொல்லலைன்னா எப்படி மேடம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே என்னம்மா இது உங்கள் குடும்பத்தில் இப்படி நடக்கிறதே பார்க்கும்போது எனக்கே சந்தேகமாக இருக்குமா அப்படிங்கிறாங்க. மேடம் இதில் சந்தேகப்படுறதுக்குலாம் ஒன்றுமே இல்லை, இப்போ கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்களே அவங்க எங்கே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதாம்மா அந்த பொண்ணுக்கிட்ட வந்து ஸ்டேட்மெண்ட் வாங்குறதுக்காக அவங்க வீட்டுக்கு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீங்கள் வேணால் பாருங்கள், ஸ்டேட்மெண்ட் முடிச்சுட்டு வரும்போது அந்த பொண்ணையும் கையோட கூட்டிகிட்டு வர சொல்லுங்கள் மேடம், இது கம்ப்ளீட்டாக ஒரு ட்ராமா தான் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறாங்க. நீ எதை வச்சுமா சொல்லிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறாங்க. மேடம் அவங்கள முதல்ல இங்கே வர வைங்க, நான் பக்கா ப்ரூஃபோடு வந்திருக்கேன், அவங்க இங்கே வந்தாங்கன்னா தான் நான் உங்ககிட்ட காட்டுவேன் அப்படிங்கிற மாதிரி மீனாவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லிடுறாங்க. உடனே இன்ஸ்பெக்டர் வந்து அவங்களுக்கு ஃபோன் பண்ணிட்டு என்னம்மா அந்த பொண்ணுக்கிட்ட ஸ்டேட்மெண்ட் வாங்கிட்டீங்களா அப்படின்னு சொல்லும்போது இல்லை மேடம் இப்போ தான் நாங்கள் வந்திருக்கோம், இன்னும் அந்த பொண்ணுக்கிட்ட நாங்கள் பேசலை அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை நீங்கள் ஸ்டேட்மெண்ட் எதுவும் வாங்க வேணாம், அந்த பொண்ணு கண்டிப்பாக இங்கே வந்தே ஆகணும், மொத்த ஃபேமிலியும் வந்து இங்கே வரணும்னு சொல்கிறாங்க, அந்த பொண்ணு இல்லாமல் எப்படி பண்ண முடியும், அவங்க அம்மா பேசுகிறது எதுவும் எனக்கு வந்து முன்னுக்கு பின்னு முரணாக பேசிகிட்டே இருக்குது, எனக்கு இன்னும் கொஞ்சம் சந்தேகமாக தான் இருக்குது, அதனால் அந்த பொண்ணு கண்டிஷன் எப்படி, நல்லா இருக்காங்களா, உடம்பு முடியாமல் இருக்காங்கன்னு சொன்னாங்க அப்படிங்கிறாங்க. மேடம் பார்க்குறதுக்கு டல்லாக தான் இருக்காங்க, ஆனால் கொஞ்சம் உட்காந்து தான் மேடம் இருக்காங்க, அந்த அளவுக்கு படுத்துக்கிட்டு அப்படிலாம் இல்லை மேடம் அப்படிங்கிறாங்க. அப்போ அந்த லேடி ஏதோ ஒன்று ட்ராமா தான் பண்ணுதுன்னு நினைக்கிறேன், பத்தாதுக்கு இந்த ஃபேமிலி வேறு ஏதோ ப்ரூஃப்லாம் வச்சிருக்கேன்னு சொல்கிறாங்க, அவங்க இங்கே வந்தால் தான் காட்டுவேங்கிறாங்க, நமக்கு இது தலைவலியே வேண்டாம், அவங்கள முதல்ல ஃபஸ்ட்டு நீங்கள் இங்கே கூட்டிகிட்டு வந்துருங்க, எந்த ஸ்டேட்மெண்ட்டும் வாங்க வேணாம், நேராக கூட்டிகிட்டு வாங்க, நம்ம இங்கே பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க.
சரி, நான் அவங்க வீட்டுக்கு போனோடனே அதே மாதிரி வழக்கம் போல் மயிலோட அம்மா ட்ராமா பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. பாருங்க மேடம், என் பொண்ணை எப்படிலாம் சித்திரவதைப்படுத்திருக்காங்க அப்படிலாம் சொல்லி அவங்க பேசும்போது, அம்மா ஒரு நிமிஷம் நிறுத்துங்க, இந்த பொண்ணு அங்கே ஸ்டேஷனுக்கு வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை மேடம், நான் இன்ஸ்பெக்டர் கிட்ட பேசிட்டேனே, அவங்க தான் உங்களை எழுதி வாங்கிட்டு வர சொன்னாங்கல்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லைம்மா, இன்ஸ்பெக்டர் தான் இப்போ ஃபோன் பண்ணாங்க, இந்த பொண்ணு கண்டிப்பாக ஸ்டேஷனுக்கு வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லும்போது, அம்மாம்மா எனக்கு வேணாம்மா, பயமாக இருக்குமா, எல்லாருமே அங்கே இருக்காங்க, ஏம்மா நீ இப்படி பண்ணுற அப்படின்னு சொல்லி இவங்க அழுகுறாங்க. இங்கே பாருங்க, இந்த என் பொண்ணு அங்கெல்லாம் வந்து பழக்கமே இல்லை, என் பொண்ணெல்லாம் அங்கே வரமாட்டா, வேணா இங்கேயே எழுதி வாங்கிட்டு போங்க அப்படிங்கிறாங்க. உடனே கூட இருந்த அந்த போலீஸ் என்ன சொல்கிறாங்க, அதே எப்படிமா அந்த குடும்பத்தில் இருக்க எல்லா பொண்ணுங்களையும் வந்துட்டு இது பண்ணிட்டு வச்சு இனி வரவழைச்சி கேஸ் கொடுத்து வச்சிருப்ப, படிக்கிற பொண்ணுலேருந்து இப்போ கல்யாணம் ஆன பொண்ணு வரைக்கும் எல்லா பொண்ணும் அங்கே வந்து உட்காந்துருக்கு, உன் பொண்ணு வாழ்க்கைக்காக மொத்த குடும்பமும் அங்கே வந்து உட்காந்துருக்காங்க, உன் பொண்ணே வரமாட்டேங்குது அப்படின்னா அப்போ இந்த கேஸை எங்களால் எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த போலீஸும் சொன்னதுனால வந்தே ஆகணும், நான் இல்லைன்னா அரெஸ்ட் பண்ணி கூப்பிட்டு போகிற மாதிரி இருக்கும் அப்படிங்கிறாங்க. என்ன மேடம் கம்ப்ளைண்ட் கொடுத்ததே நான் தான், நீங்கள் என்ன அரெஸ்ட் பண்ணுறேன்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது, அந்த குடும்பம் உன் பொண்ணு மேலே திரும்ப கேஸ் கொடுத்துருக்காங்களாமா, அதை தான் இன்ஸ்பெக்டர் இப்போ ஃபோன் பண்ணி சொன்னாங்க, எப்படி உன் பொண்ணு அங்கே தானாக வரதா இல்லை அரெஸ்ட் பண்ணி நான் கூப்பிட்டு போகணுமா அப்படிங்கிறாங்க. சரி, நீங்கள் இருந்து இவங்களும் கிளம்பி அங்கே வந்துடுறாங்க. அங்கே வந்ததுக்கப்புறம் பார்த்தா தங்கமயில் வந்து நின்ன உடனே எல்லாருக்குமே பயங்கர கோவம் வருது. அவங்க அப்படியே அழுதுகிட்டே நிற்கிறாங்க. அப்போ பார்த்தோன்னே இன்ஸ்பெக்டர் அம்மா இங்கே வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. போய் நிற்கும்போது உங்கள் அம்மா சொல்கிறதெல்லாம் உண்மையாமா அப்படின்னு சொல்லும்போது, எங்கள் அம்மா என்ன சொன்னாங்க அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு மாதிரி கேட்குறாங்க. உடனே என்னம்மா இப்படி பாவமாக பேசுகிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை மேடம், அவள் பேச்சே அப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு மயிலோட அம்மா சொல்லும்போது, மேடம் அவள் பேச்செல்லாம் நம்பிடாதீங்க, முழுக்க முழுக்க இதே மாதிரி பேசி பேசி தான் எங்கள் குடும்பத்தையே நாசம் பண்ணியிருக்கா இவ அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் ஒரு சைடு சொல்லும்போது, தம்பி ஒரு நிமிஷம் அமைதியாக இருங்க, நான் தான் பேசிகிட்டு இருக்கேன்ல அப்படின்னு சொல்லிட்டு, நீ சொல்லுமா, உன் குடும்பத்தில் இருக்க இவங்க எல்லாருமே உன்னை வந்து வரதட்சணை கேட்டு கொடுமை பண்ணியிருக்காங்க, அப்புறம் டொமஸ்டிக் வயலன்ஸ் அப்படி இப்படின்னு சொல்லி உங்கள் அம்மா எல்லா கம்ப்ளைண்ட்டும் கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது டக்குன்னு மீனா வந்துட்டு, அவங்க எப்படி மேடம் சொல்லுவாங்க, எல்லா உண்மையும் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்த உடனே இந்த இடத்துல வந்து அவங்க அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் வந்து ரொம்ப ஒரு மாதிரி பயமாகுது. மீனா நீ என்ன சொல்ல போகிற, புதுசாக எதையாவது நீ வந்து இது பண்ணிட்டு இருக்க போறியா, நடந்ததை தானே நாங்கள் சொல்லிட்டு இருக்கோம், அவங்க தான் மயில்கிட்ட கேட்குறாங்கல்ல, மயில் அதெல்லாம் பேசிக்குவா, நீ அமைதியாக நில்லு அப்படின்னு சொல்லிட்டு மயிலோட அம்மா ஒரு சைடு மீனாவை சொல்லும்போது, அதே எப்படிங்க நான் அமைதியாக நிற்கும் போதும் என் குடும்பத்தில் ஒன்று இப்படி நடக்கும்போது நான் பார்த்துட்டு அமைதியாக நிற்கணுமா, கொண்டு வந்து எல்லாருமே என் மாமனார் மாமியார் என் தங்கச்சி என் புருஷன் என் குழந்தை எல்லாரையும் கொண்டு வந்து நிப்பாட்டி வச்சிருக்கீங்க, அப்படியெல்லாம் என்னால் இருக்க முடியாது. இன்ஸ்பெக்டர் மேடம் இங்கே பாருங்கள், நான் அங்கேருந்து கிளம்பி வரும்போதே நான் வந்து இவங்களுக்கு கால் பண்ணி பேசினேன், என்கிட்ட இவங்க சொல்கிறது எல்லாமே பொய்யுங்கிறதுக்கான பக்கா ப்ரூஃப் என்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. மா வந்ததுலேருந்து நீ அதை தாம்மா சொல்லிட்டு இருக்க, அது என்ன தான் ப்ரூஃப் வச்சுருக்க என்கிட்ட காட்டுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இந்த இடத்துல மீனா பண்ணியிருக்க ஒரு சூப்பரான விஷயம் என்னென்னா, அங்கேருந்து இங்கே வரதுக்குள்ளாரையே மயிலுக்கு ஃபோன் பண்ணி அவங்க பேசுனது எல்லாத்தையுமே அவங்க வந்துட்டு வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ அதில் வந்துட்டு இப்படியெல்லாம் நீங்கள் பண்ணீங்களா, அந்த நகை விஷயமா இருக்கட்டும் எல்லா விஷயத்தையுமே அவங்க எடுத்து சொல்லும்போது, பாரு மீனா இப்படியெல்லாம் பண்ணியிருக்காங்க, நான் நினச்சி கூட பார்க்கல, என் அம்மா ஏன் தான் இப்படி பண்ணுதோ தெரில, இப்படியெல்லாம் போய் அவங்க மேலே சொல்லியிருக்காங்களே, என்னை யாருமே அப்படி பண்ணலையே மீனா அப்படிங்கிறாங்க. சரிக்கா, இந்த நகை விஷயம் நீங்கள் கவரிங் நகை தான் வச்சுருக்கீங்கிறத நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி தானே பேசாமல் இருந்தோம், அப்படி இருக்கும்போது ராஜியை முதற்கொண்டு அவங்க அரெஸ்ட் பண்ணி கொண்டு போய் வச்சிருக்காங்க. ராஜியும் உங்களுக்கு துணையாக தானே நின்னா அப்படின்னு சொல்லும்போது, ஐயோ இப்படியெல்லாம் நடக்கும்னு எனக்கு தெரியாது மீனா, நான் அன்னையிலேருந்து தலையால் அடிச்சுக்கிறேன், பொய் சொல்ல வேணாம் பொய் சொல்ல வேணாம், இந்த நகை விஷயத்தில் நான் அப்போவே சொல்லிடலான்னு எங்கள் அம்மா கிட்ட எவ்வளவோ சொன்னேன், கேட்கவே இல்லை மீனா. இப்போ போய் இப்படி கம்ப்ளைண்ட் வேறு கொடுத்துட்டாங்கன்னு நீ சொல்றியே, எனக்கு பயமாக இருக்குது மீனா, அவர் ரொம்ப கோவத்தில் இருப்பார்ல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இப்படி பேசின எல்லா கான்வர்சேஷனுமே அவங்க வந்துட்டு ரெக்கார்ட் பண்ணி வச்சது. முக்கியமாக இந்த நகை விஷயத்தில் வந்து அவங்க தான் ஃப்ராடு பண்ணியிருக்காங்க அப்படின்னு மயிலே தன்னோட வாயால் சொன்னதை ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை வந்து ஸ்டேஷனில் அவங்க போட்டு காட்டும்போது இன்னும் எல்லாருக்குமே அதிர்ச்சி ஆகுது. இன்ஃபேக்ட் இது மயிலுமே வந்து எதிர்பார்க்காத ஒன்றா இருக்குது, நம்ம வாயிலே பிடுங்கி இவ இப்படி வந்து பேசியிருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை கேட்ட உடனே இன்ஸ்பெக்டருக்கு ரொம்பவுமே இதாகுது. என்னம்மா மொத்த தப்பையும் ஓ மேலே வச்சுட்டு அந்த குடும்பத்து மேலே தேவையில்லாமல் பண்ணியிருக்க, இவ்வளோ நேரம் வந்து அவங்க அழுது அங்கே பாரு அவங்க முகமே எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு, அவங்களுக்கு உடம்புக்கு ஏதாவது ஆயிருந்துச்சுன்னா அவங்கள தேவையில்லாமல் நீ வந்து மனசளவில் துன்புறுத்திருக்கேன்னு சொல்லிட்டு நான் உன் மேலே கேஸ் ஃபைல் பண்ணவா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்டோடனே, ஐயோ மேடம் மேடம் வேணாம் மேடம், என் பொண்ணை எப்படியாவது அந்த வீட்டில் நான் வாழ வச்சிடணும்னு சொல்லிட்டு தான் நான் அப்படி பண்ணேன் அப்படிங்கிறாங்க. அதுக்காக நீ இப்படிலாம் அவங்க மேலே வந்து கேஸ் கொடுத்துட்ருப்பியா அப்படின்னு சொல்லிட்டு, எங்களுக்கு என்ன வேலை வெட்டி இல்லைன்னு நினச்சிட்டு இருக்கியாமா, உன்னை தூக்கி நான் உள்ளே வைக்கட்டுமா, அவங்க கேஸ் கொடுத்தாங்கன்னா உன்னை தூக்கி உள்ளே வைக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப நேரம் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு, சார் நீங்கள் சொல்லுங்கள் சார், அவங்க மேலே நான் கேஸ் ஃபைல் பண்ணவா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியனை பார்த்து கேட்குறாங்க. உடனே சரவணன் வந்துட்டு, சார் மேடம் இவங்களை வந்துட்டு நீங்கள் உள்ளே தூக்கி போடுங்க போடாமல் இருங்க, ஆனால் தயவு செஞ்சு இனிமேல் இவ என் வாழ்க்கையில் வேணாம், இங்கேயே எனக்கு வந்து முடிச்சு விட்ருங்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு. இல்லை சார் அப்படிலாம் பண்ண முடியாது, நீங்கள் டிவோர்ஸ் அப்ளை பண்ணியிருக்கீங்கல்ல, எதுவாக இருந்தாலும் நீங்கள் கோர்ட்டில் தான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஸோ இந்த இடத்துல மீனா வந்து கரெக்டாக கொடுத்த ப்ரூஃப்னால தான் எல்லாருமே இப்போ வந்துட்டு அவங்க மேலே தப்பே இல்லைங்கிறத ப்ரூவ் பண்ண போகிறாங்க. ஸோ இதை எப்படி கொண்டு போகிறாங்க, இதில் முத்துவேல் சக்திவேலோட பங்கு என்ன இருக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து நம்ம பார்க்கலாம். ஸோ இதை பற்றி நம்ம ஒரு அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா சின்னதாக லைக் மட்டும் கொடுத்துருங்க. Thanks for வாட்சிங்.